ஹலோ காய், சக்தி வேலை அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், செல்வி சொல்கிறது எல்லாமே வந்து பொய் என்ற மாதிரி தான் வந்து செல்வி கல்யாணம் பண்ணி போன வீட்டில் வந்து நினைக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் அந்த மாதிரி நினைச்சா தான் வந்து செல்வியை வந்து அந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்ற முடியும், தங்களோட குடும்பம் வந்து நிம்மதியாக இருக்க முடியும்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஆனால் வந்து செல்வியோட கவலை எல்லாம் என்னென்று சொன்னால், தேவையில்லாமல் வந்து தன்னுடைய வேலன் மாமா வந்து இந்த தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. சக்தியும் வேலன் மாமாவும் பிரிஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாமே வந்து என்னால் தான், கண்டிப்பாக அந்த விஷயமெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரணும்ன்றது தான் அவங்களோட விருப்பம். ஆனால் அதை வந்து தெரிய விடாமல் வந்து இவங்க வந்து தடுத்து கொண்டே இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது தான் வந்து வேலனுமே இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து சக்தி என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், யார் நம்புகிறாங்களோ இல்லையோ வேலன் மாமா நான் சொல்கிறத கண்டிப்பாக நம்புவாங்க, இந்த இடத்துல எல்லா உண்மையும் சொல்லிடணும் என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்லை சொல்லிடணும்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி நினச்சிட்டு அவங்க வந்து வேலனை வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போதே வேலனுக்கு தெரிஞ்சிட்டுது செல்வி ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிறா, அதை சொல்ல முடியாமல் தடி தவிக்கிறா, என்னவாக இருக்கும்ன்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போது வந்து செல்வி வந்து சிரிக்கிறாங்க. என்னம்மா செல்வி சிரிக்கிற, என்னாச்சு என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்றதை வந்து என்னால் வந்து உணர முடியுதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த வீட்டில் நான் வந்து நிம்மதியாக இல்லை, இவங்க எல்லாரும் என்ன சந்தோஷமாக வச்சுருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என்னுடைய கோலத்தை பார்த்தா அப்படியா இருக்குது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், இவங்க யாரும் என்ன நிம்மதியாக இருக்க விடுறதே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற செல்வி, திரும்ப சொல்லு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை மாமா, எதுவுமே நான் சொல்ல விரும்பலை, இவங்களை பற்றி எதுவுமே சொல்ல விரும்பலை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் செல்வி இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற, என்னாச்சு என்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்னை பற்றின உண்மைகள் எல்லாமே வந்து இவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறமா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த பிரச்சனை வந்து வெளியில் தெரியக்கூடாதுன்றதுக்காக வந்து தன்னை வந்து சரியில்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏதோ இவங்களுக்கு வந்து மனநலம் சரியில்லை, அதனால தான் இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க என்ற மாதிரி வந்து தன்னில் பழி போடுறாங்க என்ற மாதிரியான விஷயத்தை வந்து வேலனுக்கு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா வேலன் வந்து பார்த்துட்டு இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க தானே. அவங்களுக்கு பயங்கர கோபம் வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்கள், உங்களுக்கு செல்வியை நல்ல மாதிரி வச்சு பார்க்கலுமான்னு சொன்னால் பாருங்கள், இல்லைன்னு சொன்னால் விடுங்க, அவங்கள கொண்டு போய் அவங்கண்ட வீட்டிலேயே விட்டுடுறேன்னு. அவங்க ரொம்ப நல்ல மாதிரி அந்த வீட்டில் இருப்பாங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் அவங்க மேலே பழி போடுற வேலையெல்லாம் வச்சுக்கொள்ள வேண்டாமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து நவீன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், யார் வீட்டுக்கு வந்து யாரை மிரட்டிகிட்டு இருக்கிறேன்னு தெரியுதான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இது எங்களோட வீடு, நீ எங்களோட வீட்டுக்கே வந்து எங்களை மிரட்டிகிட்டு இருக்கிறியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து உங்களை மிரட்டுறதுக்காக வரையில, இந்த வீட்டில் செல்வி சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு நினச்சி தான் அவங்களோட அம்மா அப்பாவும் சந்தோஷமாக இருக்கிறாங்க.
நானுமே அப்படித்தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இப்போ செல்வி சொல்கிற விஷயங்களை பார்க்கும்போது இங்கே வந்து செல்வி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியலை, நீங்கள் ஏதோ வந்து அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து நவீனோட அப்பா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே யாரும் அவங்கள கஷ்டப்படுத்தலை, அவங்களே அவங்கள கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க. என்னத்துக்காக இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குது இந்த பொண்ணுண்டு எங்களுக்கு தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து செல்வி சொல்கிறாங்க, மாமா உங்களுக்கு தெரியாதா, என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியாதா, நீங்களே என்ன நடந்ததுன்றதை இவங்க எல்லார் முன்னாடியும் சொல்லுங்க மாமா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னத்துக்காக இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் இப்போ சொல்ல சொல்கிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை நீங்கள் சொல்லணும், நான் சொன்னால் வந்து இவங்க யாருமே நம்ப மாட்டேன்றாங்க, பொய் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இதை சொன்னால் அவங்க நம்புவாங்க தானே, நீங்களும் என்ன மாதிரி பொய் சொல்கிறாங்கன்ற மாதிரி வந்து அவங்க எடுப்பாங்களா, இல்லை தானேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், தென்னரசு வந்து இல்லாமல் பண்ணது நீங்கள் இல்லை தான் தானன்ற மாதிரி வந்து சொல்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லையே அப்படி எதுவுமே நடக்கலையே என்ற மாதிரி வந்து வேலன் சொல்கிறாங்க. சொன்னோன்னு பார்த்தியா, இவ்வளோ நேரமும் நீ சொன்னதெல்லாம் பொய் என்ற மாதிரி வந்து நாங்கள் சொன்னோம் இல்லையா, இப்போ உன்னுடைய வேலன் மாமா மதத்தானே சொல்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது வந்து செல்வி சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை அவங்க ஒரு நாளும் இந்த உண்மையை ஒத்துக்கொள்ளவே மாட்டாங்க, அவங்க வந்து என்ன காப்பாற்றுறதுக்காகத்தான் இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக இந்த உண்மையை வந்து நான் எல்லாருக்கும் தெரியப்படுத்துவேன், நீங்கள் என்ன தான் சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ தான் வந்து வேலனுக்கு விளங்குது இங்கே என்ன பிரச்சனைன்றது அவங்களுக்கு விளங்குது. அதாவது வந்து செல்வியை பற்றின உண்மைகள் எல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிட்டுது. இவங்க வந்து இல்லை செல்விக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, மனநிலை சரியில்லை, அதனால தான் இப்படி சொல்லிட்டு இருக்கிறான்ற மாதிரி வந்து சொல்லி அதை மூடி மறைக்கிறாங்க. ஆனால் செல்வி என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், ஏதோ ஒரு விதத்தில் இதை வெளியில் எல்லாருக்குமே சொல்லிடணும், வேலன் மாமாவை காப்பாற்றணும், சக்தியும் வேலன் மாமாவும் திரும்பவுமே நல்ல மாதிரி சேர்ந்து வாழணுமென்று நினைக்கிறா. இதுதான் இவளோட நினைப்பு. கண்டிப்பாக இவளோட தனிப்பட்ட ரீதியாக நான் பேசணும்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல சக்தி இருந்தால் நல்லா இருக்குமென்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த இடத்துல நின்று கொண்டே வந்து சக்தியை வந்து கூப்பிடுறாங்க. ஃபோன் பண்ணி அவங்கள கூப்பிட்றாங்க. சக்தி கேட்குறாங்க, என்ன வேலை எதுக்கு கூப்பிட்றேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை நீ வந்து செல்வி வீட்டுக்கு ஒருக்கா வர முடியுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் வாரனே, அது சரி எதுக்கு திடீரென்று செல்வி வீட்டுக்கெல்லாம் வர சொல்கிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை நான் அங்கே தான் நிற்கிறேன், நீயுமே வந்துடுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுதான் என்ன விஷயம்ன்ற மாதிரி வந்து சக்தி வந்து கேட்குறாங்க. அது இங்கே வந்ததுக்கப்புறமா நான் சொல்கிறேன், நீ அங்கே நிற்கும் போதெல்லாம் நான் சொல்ல முடியாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொன்னால் தான் வந்து சக்தி வருவாங்கன்ற மாதிரி வந்து இவங்க நினைக்கிறாங்க. சக்தி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், வரும்போது தனியாக வரையில அவங்க வந்து சேரனோட காரில் தான் வந்து வராங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஏதோ ஒரு அலுவலாக கூப்பிட்றாங்கன்னுட்டு சேரா ஒருக்கா வந்து செல்வி வீடு வரையும் போயிட்டு வரலாமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க.
ஆமாம் போகலாமே, அது சரி நீ எதுக்கு திடீரென்று செல்வி வீட்டுக்கு வரணுமன்ற மாதிரி வந்து கேட்குறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, வேலன் வந்து செல்வி வீட்டில் நிற்கிறானாம், அவன் தான் வந்து கால் பண்ணான், அதனால தான் நானுமே உன்னை கூப்பிட்றேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து சேரன் வந்து போகாமல் விடுவாங்களா? சேரன் சொல்கிறாங்க கண்டிப்பாக நான் வாரேன் என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எதுக்காக வேலன் வந்து செல்வி வீட்டில் போய் நிற்கிறாங்க, என்ன பிரச்சனையாக இருக்கும்? செல்வி கூப்பிட்டாளா அல்லது இவனா போனானா? அப்படி போனதும் இல்லாமல் எதுக்காக சக்தியை கூப்பிட்றான்னு தெரியலை. சரி சக்தி இப்போ உதவிக்கு என்னத்தானே கூப்பிட்டுருக்குறான், நானுமே அங்கே போகத்தானே போகிறேன், போனதுக்கப்புறமா தெரிஞ்சு கொள்ளலாம் என்ன பிரச்சனை என்ற மாதிரி வந்து நினச்சிட்டே வராங்க. வரும்போது வந்து சக்திக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த வேலன் வந்து தண்டை வேலையை பார்த்துட்டு இருக்கவே மாட்டானான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க சக்தி. அப்படி கேட்கும்போது இல்லை இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்துகிட்டே இருக்கிறான், எங்களோட வீட்டில் வந்து ஏதாவது வந்து பிரச்சனை எடுத்துகிட்டு இருப்பான். இப்போ பாரு செல்வி வீட்டுக்கும் போய் அங்கேயுமே ஏதோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறான் போல இருக்குது. தேவையில்லாமல் எல்லாருடைய குடும்பத்திலேயுமே ஏதாவது பிரச்சனை பண்ணி தன்னை போல எல்லாருமே இருக்கணும்னு நினைக்கிறானா, என்ன நடக்குதுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை, வேலன் வந்து ஏதோ ஒரு தேவையாக தான் வந்து கூப்பிடுறார், சும்மா எல்லாம் கூப்பிட மாட்டாருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ அப்படி சொல்கிற, ஆனால் வந்து நான் அப்படி நிற்கலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ அப்படி நிற்கிறியோ நிற்கலையோன்றதை அங்கே வந்து பார்த்து கொள்ளலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து இப்போ வந்து செல்வி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து சேரன் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் வேலனோட ஷர்ட்டில் போய் பிடிக்கிறாங்க. என்ன நினச்சிட்ருக்கிற, தேவையில்லாமல் எதுக்கு இவங்கண்ட வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்கிற, எங்களோட தங்கச்சின்ற வாழ்க்கை எப்படி இருக்கும்னு எனக்கு பார்க்க தெரியும், நீ எல்லாம் அதை வந்து பார்க்கணுமென்ட்டு அவசியம் இல்லை, உனக்கு யார் இந்த மாதிரியெல்லாம் பார்த்துட்டு தெரிய சொன்னதுன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, உன்னை கேட்டு இந்த வீட்டுக்கு வரணுமென்ற அவசியம் எனக்கு இல்லை, நான் வருவேன் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உன்னை விட செல்வின்ற வாழ்க்கை நல்லா இருக்குமென்று ஆசைப்படுறாள் நான் தெரியுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்டுட்டு சொல்கிறாங்கன்னு சொன்னால் இதை வந்து நீ செல்விட்டே கேட்டு பாருன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் செல்வியை பார்த்து கேட்குறாங்க. சேரன் என்ன கேட்குறாங்கன்னா, எதுக்கு செல்வி தேவையில்லாமல் வந்து வேலனுக்கெல்லாம் கால் பண்ணிகிட்டு இருக்கிற, எதுக்கு அவனை இங்கே வர வைக்கிற, உனக்கு ஏதாவது உதவி தேவைன்னு சொன்னால் எனக்கு கால் பண்ணலாம் தானே, அல்லது சக்திக்கு கால் பண்ணலாம் தானே, எதுக்காக இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வீட்டுக்கு வர வைக்கிற, பாரு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறதும் பிரச்சனையை பெருசாக்குறதும் தான் இவனோட வேலை, இவனை பற்றியெல்லாம் உனக்கு தெரியாதா, ஏற்கனவே இவனால் வந்து சக்தியோட வாழ்க்கை வந்து நாசமாக போயிருக்குது, இப்போ வந்து உன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்க போறியா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த மாதிரி வேலன் மாமா வந்து ஒருத்தட்ட வாழ்க்கையை நாசமாக்குறவர் கிடையாது, எல்லாருக்கும் நல்லது பண்ணுறவர் தான். அவரை பற்றி பேசணுமன்றதுக்காகத்தான் நான் இங்கே அவரையே வர சொன்னேன். ஆனால் வந்து அந்த இடத்துல கூட எந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரே ஒழிய தண்டை வாழ்க்கையை பற்றி சிந்திக்கலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லிட்டு இருக்காத, அவரோட வாழ்க்கை எப்படியும் இருந்துட்டு போகட்டும், நீ நிம்மதியாயிரு, இப்போ எதுக்கு இவரை வச்சு கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற, அவரை போ சொல்லு, அதுக்கப்புறமா நாங்கள் தனியாக பேசலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது வந்து வேலை என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வர சொன்னது செல்வி இல்லை, நான் தான் நான் தான் பேசுகிறதுக்காக வர சொன்னேன். அதுக்கும் நான் வந்து உன்னை வர சொல்லலை, நான் வந்து சக்தியை தான் வர சொன்னேன். சக்தி உதவிக்காக உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாவை ஒழிய உன்னை நான் வர சொல்லலை. நான் வந்து சக்தியோடையும் செல்வியோடையும் ஒரு சில விஷயங்கள் பேசணும், அதுக்கு தான் வர சொன்னேன். அதுவும் வந்து செல்விக்கு முன்னால் வச்சு தான் வந்து சக்திக்கு வந்து சொல்லணும் ஒரு சில விஷயங்கள். அதே மாதிரி வந்து சக்திக்கு முன்னால் வச்சு தான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து செல்விக்கு சொல்லணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கு நீ யார்? நான் இருக்கிற அதெல்லாம் சொல்கிறதுக்கு அவங்களுக்கு நல்லது கெட்டது பார்க்குறதுக்கெல்லாம் நான் இருக்கிறேன், நீ எதுவும் பண்ண வேண்டாம் என்ற மாதிரி வந்து சேரன் வந்து சொல்கிறாங்க. சேரனை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மாதிரி நல்லது பண்ணுறன்ற பேரில் சக்தியோட மனதிலையும் சரி செல்வியோட மனசுலேயும் சரி நல்லவன் என்ற பேரை வந்து வேலன் கேட்டுடுவாங்கன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஏற்கனவே வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் வேலனை நல்லவனாக தான் நினச்சிட்ருக்குறாங்க. இது வந்து சேரனுக்கு வந்து பிடிக்கலை. இந்த விஷயத்தை பற்றி என்ன சொல்ல போகிறாங்க வேலனுன்றதை பொறுத்திருந்து தான் காய்ஸ் பார்க்கணும். Okay, thank you, bye.